யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா, கோபி மேட்டுவளவு பாரீர் ரோடு வீராசாமி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த திருக்கோயிலோட வரலாறை பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட இந்த கோவில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுங்க. பேசும் தெய்வம், வேண்டுவோருக்கு கனவில் தோன்றி அருள்வாக்கு கூறும் தெய்வம், அதிசயங்கள் பல நிகழ்த்தும் தெய்வம், கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், வேண்டுதலை வேண்டியபடி நிறைவேற்றும் அம்மன், இந்த மாதிரி பல பெயர் இந்த அம்மனுக்கு உண்டுங்க. மாதவம் செய்த தென் திசையில் பழம்பெரும் தமிழகத்தில் ஐந்து பிரிவுகளில் ஒன்றாக விளங்கி சிறப்புறுவது நம் கொங்கு நாடு. கொங்கு நாட்டின் இருபத்தி நான்கு நாட்டு பகுப்புகளுள் நீராலும் நிலத்தாலும் வளம் பெற்ற பகுதிதான் காஞ்சிக்கூவல் நாடு. இந்த காஞ்சிக்கூவல் நாட்டில் மிக பழமையான ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாரீர் ரோட்டில் மேட்டெழுவு வீராசாமி வீதியில் அமைந்துள்ளது தான் அருள்மிகு ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் ஆலயம். அது என்னப்பா மாரியம்மன் கோவில் தான் ஊர் ஊருக்கு வீதிக்கு வீதி இருக்குதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், எல்லா மாரியம்மனும் ஒன்று தானே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாரியம்மனோட அளவிட முடியாத சக்தியை பற்றி எடுத்துரைப்பதே அருள்மிகு ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் திருக்கோயில் தல வரலாறு ஆகும். இக்கோயில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்த பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இன்றிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தற்போது இக்கோவிலைச் சேர்ந்தவர்களின் முன்னோர்கள் தங்களது தொழில் சம்பந்தமாக கொடுமுடி அருகிலுள்ள ஊஞ்சலூர் சென்றிருந்தனர். அப்போது அவ்வூரில் பிரசித்தி பெற்ற ஊஞ்சலூர் மாரியம்மன் கோவில் குண்டம் மற்றும் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடந்து வந்ததுங்க. அந்த கோயில் பார்த்திங்கன்னா ஊருக்கு நடுவே அமைஞ்சிருந்தது. அதோடு கோவிலுக்கு அருகிலேயே பவானி ஆறும் ஓடிக்கொண்டிருந்தது. பெரும்பாலும் அங்கே விவசாய பெருங்குடி மக்கள் தான் வாழ்ந்து வந்தார்கள். திருவிழா அன்று மாலை கம்பம் பிடுங்கும் போது நடை நடைபெற்ற தகராறு பெரிய சண்டையாக மாறியதுங்க. கொங்கு வேளாளர்களுக்கும் மற்ற பெருங்குடி மக்களுக்கு இடையே தாங்கள்தான் கோயிலை உருவாக்கினோம் என்று மாறி மாறி சண்டையிட்டு கொண்டனர். அதில் ஒரு பிரிவினர் கோவிலில் உள்ள சுயம்பு அம்மன் சிலையை பெயர்த்தெடுத்து கொடுமுடி ஆற்றின் படித்துறையின் அருகில் போட்டனர். கொங்கு வேளாளர்களோ கோவில் தங்களுக்குத்தான் சொந்தம் என்று கோவிலை பூட்டிச் சென்றனர். நடு இரவு வந்ததும் ஊரே அமைதியானது. அனைவரும் உறங்கி போனார்கள். இந்த சண்டை சச்சரவு எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த எங்களது முன்னோர்களும் உறங்கினார்கள்.
அன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் எங்களது முன்னோர் ஒருவரின் கனவில் தோன்றிய ஊஞ்சலூர் மாரியம்மன் தான் இந்த ஊரில் இருக்க விரும்பவில்லை என்றும், ஆற்றில் இருக்கும் சுயம்பு சிலையை உங்களோடு எடுத்துச் செல்லுங்கள் என்றும், அதற்கு சக்தி அதிகம் என்றும், நான் உங்களோடு வருகிறேன் என்பதற்கு அடையாளமாக கொலுசு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும் என்றும் கூறினார். உடனே கனவு கண்டவர் திடுக்கிட்டு எழுந்து தான் கண்ட கனவை பற்றி கூற அனைவரும் பவானி ஆற்றின் படித்துறைக்கு சென்று ஆற்றில் இறங்கினர். அப்போது ஆற்றில் முழங்கால் அளவு தண்ணீர் சென்று கொண்டிருந்தது. ஆற்றில் இறங்கி தேடிய போது அவர்களின் கையில் சுயம்பு அம்மன் சிலை தட்டுப்படவே அதை எடுத்துக்கொண்டு தங்களது மாட்டு வண்டியில் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு கிளம்பினார்கள். அம்மன் சொன்னதைப் போலவே கொலுசு சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. மூன்று நாள் பயணத்தின் முடிவில் கோபிக்கு வந்து சேர்ந்தார்கள். பிறகு கோவில் தற்போது கோவில் உள்ள இடத்தில் சுயம்பு சிலையை நட்டி அதோடு ஒரு மண் சிலையும் வைத்து வழிபட்டனர். அப்போது இந்த பகுதியில் நிறைய ஊஞ்ச மரங்களும் ஒரு பூவரசு மரமும் நூறு வருடம் பழமையான ஒரு ஒற்றை பனை மரமும் இருந்தது. ஒரு கிணறும் இருந்தது. அம்பிகை ஊஞ்சலூரிலிருந்து இங்கே வந்ததாலும் ஊஞ்ச மரங்கள் நிறைந்த பகுதியில் இத்திருக்கோயில் உருவா உருவான காரணத்தினாலும் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் அம்மனை ஊஞ்சவனத்தால் ஸ்ரீ ஊஞ்சாம்பிகை, ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் என்றே அழைத்தனர். பிறகு ஒரு நாள் ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் மீண்டும் எங்களது முன்னோர் ஒருவரின் கனவில் தோன்றி, நான் உங்களோடு இங்கே வந்தது உங்கள் குலத்தை காப்பதற்கு மட்டுமல்ல, கோபிச்செட்டிப்பாளையம் நகர்வாழ் மக்கள் அனைவருக்கும் வேண்டியதை அருளவும் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கே காவல் தெய்வமாகவும் இருக்கவே, அதனால் நீங்கள் எனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அழகிய சிலையை உருவாக்கி வழிபடுங்கள் என்று கூறி அருளினாள். அம்மன் கூறியது போலவே ஒரு அழகிய சிலை வடிக்கப்பட்டு அது பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. குறைந்தபட்சம் இச்சிலை நூறு முதல் நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையானது என்பதை கடந்த முறை கும்பாபிஷேகம் நடந்தபோது கூனம்பட்டி ஆதீனங்கள் வந்து உறுதி செய்தார்கள். அதேபோல் இச்சிலை மிக சக்தி மிக்கதாக இருப்பதாகவும் கூனம்பட்டி ஆதீனம் கூறி அருளினார்கள். இப்படித்தான் அம்பிகை ஊஞ்சலூரிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து சேர்ந்ததாக கூறப்படுகிறது. இதுவே அம்பிகையின் தல வரலாறு ஆகும். இத்திருக்கோயிலில் பல அதிசயங்கள் நடந்து வருகிறது. அதில் ஒன்று, பன்னிரெண்டு வார இத்திரு இவ்வம்மனை யார் தொடர்ந்து வணங்கி விளக்கு போட்டு வணங்கி வருகிறாரோ அவரது குறைகளை அனைத்தையும் கேட்டுவிட்டு பன்னிரெண்டு வார வாரத்திற்குள் அவரது கனவில் தோன்றி அம்பிகை அவங்க குறைகளுக்கு நிவர்த்தி சொல்லிவிடுகிறாள். இது சத்தியமான ஒன்று. இதுவரை பல பேரின் கனவில் தோன்றியிருக்கிறாள்.
அது மட்டுமல்லாமல் இத்திருக்கோயிலில் தினமும் சூரிய பகவான் முதலில் விநாயகர் பெருமானை வணங்கி வணங்கி வருகிறார். அதன் பிறகு இத்திருக்கோயில் அமைந்துள்ள காவல் தெய்வமான கருப்பண்ணசாமியை வணங்கிவிட்டு முடிவாக கடைசியாக அருள்மிகு ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மனோட பாதம் முதல் சிரசு வரை ஒவ்வொரு பகுதியாக தினமும் சூரிய பகவான் வழிபட்டு வருகிறார். இந்த அதிசயம் தினமும் காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் நடைபெற்று வருகிறது. பல அதிசயங்கள் நிகழ்த்தும் இவ்வன்னை நம் கோபியில் குடிகொண்டது கோபிச்செட்டிப்பாளைய மக்கள் அனைவரும் செய்த பூர்வ ஜென்ம புண்ணிய புண்ணியமே என்றால் அது மிதையா மிகையாகாது. ஒரு முறை இவளின் சன்னதிக்கு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாகும். இது சத்தியம், இது நிச்சயம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இத்திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக விழா விழாவானது வருகின்ற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பங்குனி இருபத்தி ஆறாம் தேதி சீரோடும் சிறப்போடும் நடைபெறவுள்ளது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் பக்த கோடிகள் இத்திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு அம்பிகையின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. ஜெய் ஜெய் அம்பிகையே போற்றி. ஊஞ்சக்காட்டு மகாமாரி அம்பிகையே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.